ராமநாதபுரம் அடுத்துள்ள அழகன்குளம் கிராமத்தில் நாவாய் அருங்காட்சியகம் இடமாற்றம் செய்ய உள்ளதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. அரசு அறிவித்த இடத்திலேயே அமைக்க கோரி ஆட்சியரிடம் திங்கட்கிழமை கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அழகன்குளம் ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் பழங்கால பொருட்கள் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை 8 கட்டங்களாக அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் ரோமானிய நாட்டு மது குடுவைகள், மீன், புறா, மயில் உருவங்களுடன் கூடிய பானை ஓடுகள், மௌரிய ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய வழவழப்பிலான பானை ஓடுகள், மேலும் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வேலண்டைன் மன்னரால் வெளியிடப்பட்ட காசும் கிடைத்தது. இங்கு கிடைத்த சில பொருட்களை கார்பன் C14 என்ற முறையில் ஆய்வு செய்த போது 2360 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே மக்கள் வாழ்ந்ததாக அறிய வந்துள்ளது. கலைநயமிக்க யானை தந்தத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், சுடுமண் பாண்டங்கள், தானியங்களுடன் தானிய சேமிப்பு கட்டுமான பகுதி, மண்பாண்டங்கள், மது குடுவைகள், ரோமானியர்களின் பிளஸ் குறியீடுகளுடன் கூடிய மரத்திலான அச்சு குத்தி, இரும்பு பொருட்கள் தயாரிக்கும் கொல்லம்பற்றை சங்குகள், உரை கிணறு, தீட்டுக்கல் போன்றவை கிடைத்தன. தொடர்ந்து 8 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவு 13,000த்திற்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கிடைத்துள்ளன. இதனைத் தொடர்ந்து அழகன்குளம் கிராமத்தில் அருங்காட்சியகம் அமைத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அழகன்குளத்தில் நாவாஸ் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அழகன்குளத்தில் அமைக்க வேண்டிய நாவாஸ் அருங்காட்சியகம் மண்டபத்திற்கு மாற்றம் செய்யப்பட கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அழகன்குளம் கிராமத்தில் அகழ்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை கொண்டு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும், இடம் மாற்றம் செய்யக்கூடாது என மாவட்ட ஆட்சியரிடம் திங்கட்கிழமையான இன்று மனு அளித்தனர்.
வந்து அழகன்குளத்தில் வந்து 8 கட்டங்களாக வந்து அகழாய்வு மேற்கொண்டாங்க. இதில் தமிழகத்தில் எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு வந்து பல்வேறு பொருட்கள் இங்கே கிடச்சிச்சு. 2016 மட்டும் பார்த்தீங்கன்னா 13,000 பொருட்கள் கிடைச்சிச்சு. இதில் கடந்த 6வது மாதம் வரைக்கும் வந்து அழகன்குளத்தில் வந்து அருங்காட்சியகம் அமைக்கணும்னு சொல்லி தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. அதுவும் நாவாய் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நாவாய் அப்படின்ற பொருள் கப்பலுடைய வடிவம் கிடைச்சதும் அழகன்குளம் தான். இன்னும் சொல்ல போனால் கீழடியை விட பல்வேறு விஷயங்களில் அழகன்குளத்தினுடைய அகழாய்வும் மேம்பட்டது. இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அழகன்குளத்தினுடைய அகழாய்வு அருங்காட்சியகத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இங்கே கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை மண்டபத்துக்கு மாற்றம் செய்யப்படுறதா தகவல் சொல்கிறாங்க. மண்டபத்துக்கு மாற்றம் செய்யப்படுறது எங்களுக்கு உண்மையிலேயே வருத்தத்துக்கும் வேதனையும் அளிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கீழடியில் பல்வேறு விஷயங்களில் மேம்பட்ட அந்த அழகன்குளத்தில் அருங்காட்சியகம் அழகன்குளத்தில் தான் அமையணும். மண்டபத்தில் மாற்றம் செய்யப்படுறதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, ராமேஸ்வரம் வரக்கூடிய பயணிகள் வந்து பார்க்குறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அழகன்குளத்தை கடந்து தான் ராமேஸ்வரத்துக்கே செல்ல முடியும். திருச்சி வழியாக வந்தாலும் சரி, மதுரை வழியாக வந்தாலும் சரி, அழகன்குளத்தை கடந்து தான் செல்ல முடியும். அதனால் தமிழக அரசு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறது, அழகன்குளத்தை அடையாளத்தை வந்து எந்த விதத்துலையும் வந்து நீங்கள் அழிக்கவோ இருட்டடிப்போ செய்யாமல் அழகன்குளத்திலே நீங்கள் அருங்காட்சியகம் அமைக்கணும்னு பணிவாக நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு இது வந்து நீங்கள் அந்த தமிழக அரசு வந்து செய்யக்கூடிய பேருதவியாக இருக்கும். தமிழக முதல்வர் வந்து இந்த அருங்காட்சியகம் அமைப்பிற இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பல்வேறு விஷயங்களை அக்கறை எடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அழகன்குளம் விஷயத்துலையும் வந்து அவங்க வந்து நல்ல விதமாக எங்களுக்கு செயல்படும் சொல்லி இந்த தருணத்தில் நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கிறோம். எங்கள் ஊர் மக்கள் சார்பாக எங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கிறோம்.